Tamil Cinema News dot in.
நாம பள்ளி பருவத்தில் படிக்கும்போது அடிக்கடி மருத்துவ முகாம் போடுவாங்க. இதில் நம்ம ரத்த பரிசோதனையை சோதனை செஞ்சு நம்மளோட பிளட் குரூப்பை பற்றி சொல்லுவாங்க மற்றும் நமக்கு ஒரு பொதுவான பரிசோதனையும் மேற்கொள்வாங்க. அதே மாதிரி தான் கர்நாடகாவில் ஒரு ஸ்கூலில் ஒரு பொதுவான மருத்துவ பரிசோதனை அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. அப்பதான் ஒரு மாணவியோட உடல்நிலை மருத்துவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இதனால அந்த மாணவியை மட்டும் தனியாக அழைச்சிட்டு போய் மேற்கொண்டு நிறைய பரிசோதனை செஞ்சாங்க. அப்போ அந்த மருத்துவர்களுக்கு ரொம்பவே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா பரிசோதனை செஞ்ச அந்த மாணவி நான்கு மாதம் கர்ப்பமா இருந்திருக்காங்க. இதனால அவங்க அந்த மாணவி கிட்ட விசாரிக்கும் போது இதற்கு காரணம் பதினேழு வயதான என்னோட சகோதரர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மருத்துவர்கள் காவல்துறையினருக்கு தகவலை சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ அந்த பையனை கைது செஞ்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. கூட பிறந்த சகோதரரே பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட கர்ப்பத்துக்கு காரணமா இருந்திருக்காரு. இந்த செய்தியை பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.